திருவாரூரில் உள்ள வணிகவரித்துறை இணை ஆணையர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட வணிகவரித்துறை சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகளாக அனைத்து நிலைகளிலும் பதவி உயர்வு வழங்கி காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், வரி விதிப்பு வட்டங்களில் கூடுதலாக 2 உதவியாளர் பணியிடங்களை உருவாக்கிட வேண்டும், விடுமுறை நாளான சனிக்கிழமைகளில் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துவதை தவிர்க்க வேண்டும், இளநிலை உதவியாளர் முதல் அனைத்து பணியாளர்களுக்கும் வேலை ஒதுக்கீட்டினை செய்திட வேண்டும், தினந்தோறும் தொடர்ச்சியாக அறிக்கை கோரும் நிலையினை முறைப்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது மாநில துணைத் தலைவர் குமரேசன் தலைமையில் திருவாரூர் மாவட்ட தலைவர் மதியழகன், துணைத் தலைவர் சீனிவாசன், செயலாளர் சந்தானம் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க நிர்வாகிகள் தம்பித்துரை, மகாலிங்கம் உட்பட 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திரும்ப பேரு, திரும்ப பேரு, குறைத்திடுக, குறைத்திடுக. நேரடி நியமனத்தை 10% குறைத்திடுக.
சலுகைகளையும் இழந்திருக்கிறோம் தோழர்களே. இனியும் நாம் அமைதி காத்தோம் என்றால் நாம் அன்றாட மாத சம்பளம் வாங்குவதற்கு.
கவர்மெண்ட் என்ன நினைக்க அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுது வந்து நம்ம பணியாளர் சங்கத்தை கேட்டு இதை என்ன செய்யலாங்கிறது ஒரு இது நடைமுறைப்படுத்தாததுனால இன்னைக்கு அறிக்கை மட்டுமே போயிட்டு இருக்கு, ஆட்கள் இல்லை. அவங்க அறிக்கை கேட்க மாட்டோம்னு சொன்னாங்க. இல்லாமே நாங்கள் வந்து சிஸ்டம் ஓரியன்டாக கொண்டு வந்துட்டோம், என்னமோ அறிக்கை கேட்க மாட்டோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, டெய்லி அறிக்கை மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க. இதை இல்லாமல் என்ன செய்யறாங்க, சனிக்கிழமை வந்து ஒரு மீட்டிங்கை போட்டு விசி மீட்டிங்னு போட்டு அதுக்கு அறிக்கை தயார் பண்ணு. இப்போ இதனால வந்து நம்மளுடைய பணியாளர்களுடைய மனநிலையை பாதிக்கப்பட்டு ஒரு பைத்தியக்கார நிலைக்கு தள்ளப்பட்டுருவாங்க போல. வேணா நம்ம துறை வேணா செய்யலாம், பக்கத்திலே ஒரு குவார்டர்ஸ் கொடுத்து ஒரு மருத்துவமனை ஏற்படுத்தலாம். ஏன்னா மருத்துவமனை இல்லாமல் குவார்டர்ஸ் கொடுத்து தப்பு தான். ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் இருக்கு இங்க. நம்ம மற்ற துறைகள் அடிப்படை வசதியும் கிடையாது, செஞ்சு கொடுக்கல. திருச்சியில பில்டிங் கட்டி இத்தனை வருஷமாச்சு, வாடகை பில்டிங் வாடகை கொடுக்க முடியல. நாம அந்த பில்டிங்கை ஓப்பன் பண்ணி என்ன ஒரு கட்டினாங்களோ இந்த 4 வருஷத்துல செஞ்சிருக்கோம். இந்த நிர்வாகம் இதை என்ன பண்ணுதுன்னே தெரியல. நமக்கு ஒரு வாடகை இடம் இல்லை.
போராட்டத்தை முன்னெடுப்போம் தோழர்களே, இறுதி வெற்றி நமதென்று முழக்கம் விடுவோம் தோழர்களே. நாடு வணிக வரி பணியாளர் சங்கம், நாடு அரசு சங்கம், நாடர் ஒற்றுமை, சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்று.